தாரா, விருந்தினர் பக்கம்ல இன்னைக்கு யார் கெஸ்ட் அப்படின்றத சொல்லிடலாமா?
ம். சொல்லிடலாம்.
gevi திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமாகியிருக்கும் இயக்குனர் tamil dhayalan அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா
gevi திரைப்படம் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு. ஸோ ஒரு முதல் பட இயக்குனரா எவ்வளோ சந்தோஷம் ஆக்சுவலாக உங்களுக்கு?
இருக்கு. சரி, ரொம்ப இந்த மூமெண்ட்டுக்காக தான் நம்ம ஒர்க் பண்ணுறதே, இந்த மூமெண்ட்டுக்காக தான். இத்தனை வருஷம் நம்ம வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு எப்படியாவது நம்ம பேர் தேட்டரில் வந்துடணும், அது நல்ல படமாக இருக்கணுன்ற ஒரு விஷயத்துக்காக ஒர்க் பண்ணோம். இன்றைக்கி வந்திருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சந்தோஷம் தான்.
ஓகே
அண்ட் சில படங்களுக்கு மட்டுமே ஏற்படுற ஒரு மேஜிக் வந்து இந்த படத்துக்கு ஏற்பட்டிருக்கு. லைக் எந்த ஒரு பெரிய பின்புலம் இல்லாத காரணத்தினால ரிலீஸ் ஆயிட்டு எல்லாரும் எழுதுனதை வச்சு இந்த படம் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த விஷயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கு?
ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி ரெகக்னேஷன்ற இடத்துக்காக தான் நம்ம ஒரு அங்கீகாரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்காக தான் எல்லாருமே வேலை செய்கிறோம். அது நமக்கு கிடைக்காத டைம் திடீர்னு ஒரு ரெகக்னேஷன். ஆக்சுவலாக மீடியா தான் மெயின் எனக்கு. அந்த ப்ரீவியஸ் ஷோ ப்ரெஷ் ஷோ போட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் எங்கள் டீம் இத்தனை வருஷ கனவு எல்லாம் வெளியே தெரிஞ்சது. அந்த ஒரு மூமெண்ட் அன்னைக்கு நைட்லேருந்தே ஒரு சேஞ்ச் ஓவர் மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆச்சு.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க லைக் இந்த ஒரு மொமெண்ட்காக தான் வந்து இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணோம், ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா ரிட்டன் அண்ட் டைரக்டட் பைன்னு ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் நேம் பார்க்குறப்போ எப்படி இருந்தது, எங்கே பார்த்தீங்க?
சரி, நான் இங்கே நம்ம கமலா தேட்டரில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த நேம் கார்டு, அந்த ஒரு தேட்டர் ஹவுஸ்ஃபுல்லாக எல்லாருமே அதை பார்த்து லாஸ்ட் ஷாட் வரும்போது எல்லாரும் அந்த ஆடியன்ஸ் ஜென்ரல் ஆடியன்ஸ் கிளாப் பண்ணும்போது அந்த மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. லைக் எப்போன்னா அந்த ஒரு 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 பேர்னா tamil dhayalanனா என்னுடைய பேர் கிடையாது, எனக்கு பின்னாடி ஒரு டீமே இருக்குது, அவங்க இந்த ஒரு பேருக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்றது தான். லைக் எப்படின்னா சினிமாவை பார்த்தீங்கன்னா சினிமாவில் எந்த தொழில் முதலீடு போட்டாலுமே காசு போட்டால் காசு எடுக்கிற தொழில்கள் தான் நிறைய இருக்கு. ஆனால் சினிமாவில் மட்டும் தான் டைம் இன்வெஸ்ட் பண்ணணும், டைமை மட்டும் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இங்கே கொடுக்க முடியும் நமக்கு. நம்மள மாதிரி கலைஞர்கள் வந்து டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொடுக்குறதுனா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, எனக்கு ஒரு அஞ்சு ஏடிஸ் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஆயிரத்தி ஐநூறு நாட்கள் வந்து எனக்காக செலவு பண்ணிருக்காங்க அந்த ஒரு பேருக்காக. அப்போது நாலு பேருடைய டைம் போட்டிங்கன்னா நீங்கள் யோசிச்சு அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. செவன் தௌசண்ட் ஆ அந்த ஒவ்வொருத்தருடைய டைம் வந்து எனக்காக எதுவுமே எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் எல்லாருமே படம் பண்ணணும், யாரும் யார்கிட்டயும் ஒர்க் பண்ணல, வாய்ப்பு தேடும் போது கிடைக்காத வாய்ப்பு நம்மளே உருவாக்கிக்கிட்டோன்றது தான் இங்கே.
கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்.
அண்ட் நீங்களே சொன்னீங்க சார், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு நாள் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாருமே இதில் ஃப்ரெஷர் தான், ஆரம்பமாக வந்துட்டு இப்போ தான் ஸ்டார்ட்டே பண்ணுறீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருக்குமே சந்தோஷம் தான் மேடம். லைக் எப்போன்னா ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்ற ஒரு ஸ்டேஜ் தான் எங்களுக்கெல்லாம். ஏன்னா அதுவே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு, அது நடந்தால் மட்டும்தான் லைஃப்ல எல்லாமே மாறும். படம் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்க, கஷ்டப்பட்டு இண்டிபெண்டாக படம் பண்ணிட்டோம். எப்படி போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிப்பேன்னு சொல்லி கேட்டாங்க, கஷ்டப்பட்டு முடித்தோம். தேட்டருக்கு எப்படி வரும்னு சொல்லி கேட்டாங்க, அதே மாதிரி தேட்டருக்கும் வந்துட்டோம். இது ஆடியன்ஸ் எப்படி ரெஸ்பான்ஸ் கிடைக்குன்ற மாதிரி எல்லாருமே எங்கிட்ட எல்லா டைம்லுமே வந்து கொஸ்டினாக தான் எல்லாம் ரைஸ் பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர தட்டி கொடுக்கறதுக்கு மட்டும் தான் இங்கே ஆள் இல்லை. அதுக்கு அந்த இருக்கிற ஒரே ஒரு ஆட்கள் யாருன்னா என்னோட டீம் தான். அவங்க கொடுத்த எனர்ஜி, நீங்கள் போனால் நம்ம பார்த்துக்கலாம், யார் என்ன பண்ண போகிறோம், நம்ம இருக்கலாம், எந்த சுச்சுவேஷன்லாம் அவங்க விட்டு போக மாட்டோன்ற ஒரு அந்த எனர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் தேட்டர் வரைக்கும் கொண்டு வந்து இன்னைக்கு கான்ஃபிடண்டாக இருக்க வச்சிருக்கு.
ம். <laughs>
ஓகே, ஸோ உங்கள் டீம் பற்றி சொல்லுங்கள், எவ்வளோ சப்போர்ட்டிவ் அவங்க?
ஆரிஜின் பாயிண்ட்டே அவங்க தான். நம்ம இண்டிபெண்டாக ஒரு கெரியரை பில்ட் பண்ணுறோம். லைக் இப்போ நிறைய பேர்கிட்ட வந்து வாய்ப்பு தேடி அலையிறோம். அந்த டைமில் யாருமே கரெக்டான ஒரு ரெகக்னேஷன் கொடுக்கல. அவங்களோட சுச்சுவேஷன்ஸ் மேபி அப்படி இருந்திருக்கலாம். நான் மீட் பண்ணாத வேறு டேரக்டர்ஸ் கிடையாது, பெரிய பெரிய டேரக்டர்ஸ் யாருமே அந்த சுச்சுவேஷனில் அவங்களுடைய சுச்சுவேஷனால நம்மளால இது பண்ண முடியல, நம்மள அந்த ஒரு சுச்சுவேஷன் தான். பட் ஆனால் அதுக்கு பிறகு நம்ம பண்ணியே ஆகணும், டைம் போயிட்டு இருக்கு, கெட்டின் ஆகணும், லைஃப்பில் எல்லாருமே ரெக்கவரி ஆகணும், நம்மளை நம்பி இவ்வளோ பேர் இருக்காங்கன்ற டைமில் அப்போது பிகின் பண்ணது தான் இந்த கெவி. கொழுக்குமலை ஃபயர் இன்சிடென்ட் கேள்விப்பட்டு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ட்ரெக்கிங் போயிட்டு
நிறைய பேர் அங்கே ட்ரெக்கிங் போய்
ம்.
ஆ
கருகி இற இறந்து போனாங்க பார்த்தீங்களா. ட்ரெக்கிங் போனாங்க ப்ரெக்னென்ட் லேடி முதற்கொண்டு.
ம்.
அப்போது டோலி வச்சு தான் அவங்கெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க. ஸோ அந்த சம்பவம் வந்து எனக்கு வந்து ரொம்ப பாதிப்பாக இருந்துச்சு. என்னுடைய கேமராமேன் தான் அதை இன்ட்ரோடக்ஷன் பண்ணுறாரு, அந்த மூமெண்ட் இன்ட்ரோடக்ஷன் பண்ணுறாரு. அவங்க அப்பா ஃபோட்டோகிராஃபர். அது இன்ட்ரோடக்ஷன் பண்ண உடனே நம்ம அங்கிருந்து தான் தேட ஆரம்பிக்கிறோம். அப்போது ஹில் ஸ்டேஷன் எல்லாமே ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். எல்லா ஹில் ஸ்டேஷன்லுமே ரோடு வசதி இல்லாமல், மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்லாமல், சின்ன ஒரு ஆத்திர அவசரம் மண்டடி காய்ச்சல்லாம் கூட அவங்களால வந்து ஒரு ஒரு நார்மல் ரோட்னா ஓகே, குண்டும் குழியுமா இப்படி டெட் ஸ்லோப்புன்ற ரோட்ல வந்து தூக்கிட்டு போகிறது எவ்வளோ கஷ்டம். அதை தூக்கிட்டு போகிறதுனா நார்மலாக நம்மளால நடக்க கூட முடியாது. சுமையை சுமந்துக்கிட்டே ஒரு ஒரு அறுபது எழுபது கிலோ இருக்கிற ஒரு லேடியை சுமந்துக்கிட்டு போகிற, அதுவும் குழந்தையோடைய இது இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டம் அது. அந்த சினாரியோவில் நிறைய அசம்பாவிதங்கள் வழியிலே நடந்திருக்கு. நிறைய இடத்துல இறந்தவங்களை அங்கேயே புதைச்சி அதுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் அந்த இடத்த அதுக்கு வந்து சுமைதாங்கி கல்லுன்னு சொல்லுவாங்க. இறந்தவங்க கொண்டு போன குழந்தைங்க எல்லாத்தையும் நடுக்காட்டிலே புதைச்சிட்டு அதுக்கு ஒரு கல் ஒன்று புதைச்சி வச்சுருவாங்க. அது பேர் சுமைதாங்கி கல்லுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த கல் ஒவ்வொரு டைம் அந்த மக்கள் கிராஸ் பண்ணும் போதெல்லாம் இழந்த ஃபேமிலி எப்படி ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அதே சம்பவம்ன்ற நம்ம அங்கே போய் நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு.
ம்.
அப்போ அந்த காட்டுக்குள்ள மட்டும் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு இருக்குல்ல, அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரிப்பாக போகிறோன்னா, என்ஜாய் பண்ண போகிறோம்னாலே நம்மளால் நடக்க முடியாது, அவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்கும் அங்கே போகக்கூடிய டிரான்ஸ்போர்ட், ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம். பட் நீங்கள் எக்யூப்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு ஃப்ரேம் வைக்கிறதுக்கு கேமரா, எக்யூப்மெண்ட்ஸ், டாலி தேவைப்படும், லைட் தேவைப்படும். ஸோ அதெல்லாம் எப்படி எடுத்துகிட்டு போனீங்க?
ஆக்சுவலி இதில் ரொம்ப சேலஞ்சிங் தான். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் ஷாட்ஸ் நிறைய இருக்கும். எல்லாமே அந்த மரத்து மேலே, காட்டுல ஃபாரஸ்ட்டில் மரங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மரத்து மேலே உட்காந்துக்கிட்டு அந்த மாதிரி தான் நம்ம ட்ராலிலாம் யூஸ் பண்ண முடியாது, இது கொண்டு போக முடியாது, கேரம்லாம் அங்கே வராது, வெறும் ஒத்தடி பாதை, நடந்து போகிற கூட பாதை கிடைக்காது. ஸோ அங்கே எல்லாமே நம்மளே ஷார்ட்ஸ்க்கு என்ன தேவையோ நம்ம அதை மேனுவலாக கிரியேட் பண்ண தான் அங்கே எல்லாமே. நீங்கள் சொன்ன மாதிரி ஹில் ஸ்டேஷன் வந்து நம்ம ட்ரெக்கிங் போகிறோம், நம்ம சும்மா போயிட்டு வரது வேறு.
சன்ரைஸ் அப்புறம் ஹில்லுடைய பியூட்டி வேறு. சன்ரைஸ் முடிஞ்ச ஒரு டார்க்னஸ் இருக்குல்ல, அது ஒரு லைஃப் இருக்குது, அதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த டார்க்னஸ்க்கான அந்த டார்க்னஸ்ல இருக்கிற லைஃப் தான் நம்ம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம்.
ஓகே.
விடியும் போது படத்தில் சன்ரைஸ் ஆகும் பார்த்தீங்களா, படத்துலேயும் சன்ரைஸ் ஆகும். ஒன்றரை மணி நேரம் படம் இருட்டு தான், படத்தில் சன்ரைஸ் ஆகும். அந்த சன்ரைஸ் கூட அவங்களுக்கு எவ்வளோ பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்குன்ற ஒரு விஷயத்தை தான் இதில் போர்ட்ரேட் பண்ணியிருக்கோம்.
சார், கதையாக வந்துட்டு இது ரொம்ப சூப்பரான ஒரு ஒன் லைன் வந்து நல்லா அமைஞ்சிருக்கு. ஆனால் இது வந்து நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்கணும், அதுவும் இல்லாமல் அந்த மாதிரி ஊருக்கு போய் அங்கே எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லாமல் நம்ம இவ்வளோ விஷயம் எல்லாரையும் க்ரூவே கூட்டிகிட்டு போய் அங்கே எடுக்கணுன்னும் போது ஒரு பெரிய டாஸ்க்கு. அது எப்படி சொந்தமாக ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்ற ஒரு தைரியம் வந்துச்சு. அந்த விஷயங்கள் எப்படி ஃபினான்ஷியலி எப்படி பேலன்ஸ் பண்ணீங்க?
யாரும் ப்ரொடியூஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் நாங்களே கெட்டி நடத்தான் இந்த லைனு ஹில் ஸ்டேஷன், ஐயோ மழைனாவே இந்த வாழ்க்கை வாழ்வாதாரம் வழி வேதனை தூக்கிட்டு வந்துருவாங்கன்ற சொன்ன ப்ரொடியூசர்ஸ்லாம் இருக்காங்க.
ஓகே.
ம்.
அந்த மாதிரி சொன்னவங்களும் இருக்காங்க. ஸோ அங்கேருந்து ரெக்கவர் ஆகி சரி நம்ம இவ்வளோ இதுவாக இருக்குது நம்மளே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கேமராமேன் ஜெகன் ஜெயசூர்யா அவருடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அண்ட் அவரு கொடுத்த அந்த தைரியம் தான். அவர் தான் இந்த படத்துடைய ப்ரொடியூசர். என்னுடைய கேமராமேன் தான். நிறைய பேர் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் அங்கேருந்து தான் நம்மளே யாருமே இல்லாத டைமில் நம்ம ஒன்று உருவாக்குன்ற ஜோனுக்குள்ளே தான் கெட்டி நான் அதுக்கு ப்ரொடக்ஷன்ற இடத்து
ஓகே. பட் ஆனால் அது வந்து ஒரு ரிஸ்க்காக தோணலையா? ஓகே, நம்ம படம் டைரக்ட் பண்ணுறது ஓகே, அதே ஒரு பெரிய ஜாப், பெரிய பொறுப்பான ஒரு வேலை. அதை தாண்டி நம்ம ப்ரொடியூஸும் பண்ணுறோன்னா ஒரு டீமாக இருக்கிறப்போ அது இன்னொரு ஒரு பெரிய பொறுப்பு.
ரிஸ்க்குன்ற சென்ஸ் தாண்டி நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம ஒரு வாய்ப்பு உருவாக்கணும். அந்த வாய்ப்பு நம்ம சும்மா நாளைக்குன்னு யாரும் சொல்லிடக்கூடாது. நம்ம என்னதானே ஒன்று பண்ணிட்டோம், ஆர்வத்தில் பண்ணிட்டானோ இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல. ஸோ அதுக்கு அந்த கதைக்கு என்ன தேவை, ஃபினான்ஷியலாக எல்லாமே புதுசு தான். பட் ஆனால் ஃபிலிம் மேக்கிங்காக எங்கேயுமே குறை இருக்கக்கூடாது. ப்ரெசன்டேஷனாகவும் நீட்டாக இருக்கணும். நம்ம என்ன அந்த ஹோல் இமேஜ், படத்துடைய ஹோல் இமேஜ் என்ன ப்ரெசென்ட் பண்ண நினைக்கிறதோ அது கரெக்டாக டெலிவரி ஆகும். ஸோ அதுக்கான மூடு கிரியேட் ஆகணும், அந்த எக்ஸ்பென்ஸ் பண்ணி தான் பண்ணி ஆகணும். புதுசு பெருசு இல்லை, அந்த படத்துக்கு என்ன தேவை அது நம்பிக்கையோட பண்ணி முடிச்சிருக்கும்.
அண்ட் சார், படத்தோட டைட்டில் வந்து gevi. ஸோ எப்படி அந்த டைட்டில் எடுத்தீங்க, எங்கேருந்து, அந்த அதோட மீனிங் ஏதாவது தெரியுமா?
கெவினா பண்டைய தமிழில் வந்து மலை அடிவாரம்னு சொல்லுவாங்க. அதாவது சுற்றி மலை இருக்கும், நடுவில் வந்து ஒரு குன்று, அதுவும் மலை தானே, குன்றுன்னு சொல்லுவாங்க அது பேர். நீங்கள் அந்த மலையை கம்பேர் பண்ணும்போது இது பள்ளத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த இந்த நடுவில் இருக்கிற மலை பள்ளத்தில் இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அதில் ஒரு ஊர் இருக்குது. ஸோ அந்த ஊர் பள்ளத்தில் இருக்கிறதுனால பள்ளம்னா கெவின்னு அர்த்தம், அடிவாரம்னு சொல்லுவாங்க அதுக்கு அவங்க.
ஓகே.
பட் ஆனால் நீங்கள் வந்து லைக் நம்ம இது வரைக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு பிளேஸில் போய் எடுத்திருக்கிறதாகவும் கேள்விப்பட்டேன். இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு இடங்கள், பார்க்காத ஃபிலிம்.
ஆமாம்,
ஸோ அதுக்கான பிளானிங்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலி நம்ம அந்த பார்க்காத இது சென்ஸ் என்னன்னா, அந்த மக்கள் யூஸ் நம்ம பார்க்காதது, ஆனால் அந்த மக்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற பாதை அது. அதுதான் அவங்க வாழ்க்கை வாழ்வாதாரம்லாம் அந்த பாதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. நமக்கு தூரமாக இருந்து ஒரு ட்ரோன் ஓட்டிங்கன்னா அது ஒரு ஒரு அழகான பிளேஸாக இருக்கும். ஆனால் அந்த ட்ரோன் ஓட்டும்போது ஒருத்தன் கீழே நடந்து போவான் பார்த்தீங்களா, அந்த கீழே ஒருத்தன் நடந்து அதான் அதுதான் அவன் ரெகுலராக யூஸ் பண்ணுற பாதை.
ஆ.
ஸோ அங்கே தான் நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணுற நம்ம படத்துக்காக நம்ம பியூட்டி ஷார்ட்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே பிளான் பண்ணல. அந்த ரெகுலராக யூஸ் பண்ணுற பாதைகளை தான் நைட் ஷூட்டு டே ஷூட் எல்லாமே அங்கே தான் கம்ப்ளீட் பண்ணோம்.
ம்.
சார், ஒரு ஹில் ஸ்டேஷனில் டேல ஷூட் பண்ணுறதே ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருக்கும். நீங்கள் நைட்லலாம் ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னா அது எந்தெந்த மாதிரியான சேலஞ்சஸ் உங்களுக்கு கொடுத்தது?
மெயினாக என்னென்னா இந்த ஊர் மக்களை வச்சு தான் நம்ம ஷூட் பண்ணோம். ஊர் மக்கள் வந்து அவங்க தினக்கூலி மாதிரி, லைக் எப்போனா டெய்லியும் காலையில் அவங்க தோட்டத்துக்கு போவாங்க, போயிட்டு ஈவினிங் ஏழு மணிக்கு தான் தோட்டத்துலேருந்து வருவாங்க. அவங்க நம்ம டெய்லி நைட் ஷூட் அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வீட்டுக்கு வந்து ரிஃப்ரெஷ்லாம் ஆகிட்டு நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரதுக்கு பத்து மணி ஆயிரும். பத்து மணிக்கு வந்தோம்னா பன்னெண்டு மணிக்கு ரிட்டன் அவங்க போய் அடுத்த நாள் தூங்கி எழுந்துச்சு தான் அடுத்த நாள் வேலைக்கு போக முடியும்.
ம்.
அந்த டூ ஹவர்ஸ் தான் அவங்கள வச்சு ஷூட் பண்ண முடியும். இந்த டூ ஹவர்ஸில் ஒன் ஹவர் ஃபாரஸ்ட்குள்ளே நடந்து போகிறதுக்கே டைம் ஆயிரும். அந்த மக்களை வச்சு ஒன் ஹவர் நடந்து போயிட்டு நம்ம அவங்க வரதுக்கு முன்னாடி நாங்கள் நடந்து போயிடுவோம். நாங்கள் நடந்து ரெண்டு மணி நேரம் நடந்து போவோம். அவங்க ஒன் ஹவரில் வந்துடுவாங்க அந்த ஸ்பாட்டுக்கு. நாங்கள் போய் எல்லாம் செட் பண்ணி வச்சா ஊர் மக்கள் வந்தாங்கன்னா டூ டெய்லியும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் தான் அவங்கள வச்சு ஷூட் பண்ண முடியும். மிஞ்சி போனால் ஒரு ஆறு ஏழு ஷாட் தான் ஷூட் பண்ண முடியும்.
இந்த மாதிரி ஊர் மக்களை வச்சு ஷூட் பண்ணும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? அண்ட் அவங்க எந்த அளவுக்கு டீமுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க?
ரொம்ப ச சந்தோஷம் தான். எந்த அளவுக்கு ஷூட்டிங்லாம் முடியும்போது எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டாங்களா. இந்த படத்தில் ஒரு பாட்டி இருக்காங்க, தம்பி என்ன சும்மா சும்மாலாம் சு கூப்பிடக்கூடாது, பாட்டிக்கு ஏதாவது முக்கியமான டைலாக் இருக்கு,
ம்.
ஓ!
ஓ!
க்ளோஸ் அப் ஷாட்டுக்கு நான் மட்டும் கூப்பிடு. அந்த அளவுக்கு அவங்க அந்த அளவுக்கு ஆயிட்டு
அந்த அளவுக்கு ஆயிட்டாங்க. ஃபுல்லா screen space Screen space இருந்தா தான் நான் வருவேன் அப்படின்ட்டாங்களா?
மேடம் கூட call sheet.
கடைசி யூஸ் பண்ணீங்களா இல்லையா அந்த பாட்டியை?
அந்த அளவு பாட்டி தான் படத்துல முக்கியமான கேரக்டர்.
ஓகே.
அப்படியா?
பாட்டி தான் அந்த படத்துல. ஆனா அவங்க ரொம்ப முடியாது, அவங்க நடந்து ரொம்ப தூரம் வர முடியாது. ஆனா அந்த பாட்டி அந்த பாதையில் நடந்து சென்னைக்கு டப்பிங் கூட வந்தாங்க.
ம்.
அந்த பாதையில் நடந்து
நான் அடுத்து அதான் கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆ
டப்பிங்லயாதுன்னா அவங்களும் வந்து பண்ணிக்கிட்டாங்க.
கிட்டத்தட்ட ஒரு நைன்டி அபவ் தான் அவங்க, தொண்ணூறு வயசுக்கு மேலே தான் அந்த பாதையில் நடந்து சென்னை வந்து டப்பிங் முடிச்சு தான் போனாங்க திருப்பி அந்த ஊருக்கு.
நைன்டி அபோ.
ஓ! சூப்பர்.
ஓகே.
பட் நீங்க வந்து நம்ம ஒரு ரெகுலரா ஒரு ட்ரெயின்ட் ஆக்டர்ஸ் இருப்பாங்க. அவங்கள காஸ்ட் பண்ணி ஷூட் பண்றதுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுள் எல்லாமே இருக்கும். சரி, அவங்க எவ்வளோ டேக் போனாலும் நம்ம சொல்றத புரிஞ்சுப்பாங்க. பட் ஆன் the ஸ்பாட்ல ஒரு பப்ளிக், அதுவும் நீங்க சொல்ற மாதிரி ஒரு நைன்டி ப்ளஸ்ல ஒருத்தவங்க இருக்காங்கன்னா, அவங்க நம்ம சொல்லி அதை புரிய வச்சு அவங்ககிட்ட இருந்து அந்த நடிப்பு வாங்கணும்.
இல்லை அவ்வளோ கஷ்டம்.
அவங்களும் சப்போர்ட் பண்ணணும்.
ஏன்னா மூணு வருஷம் அவங்க கூட தான் இருந்தேன் நான்.
ஓகே.
ஓகே.
அவங்க கூட தான் இருந்து அவங்க கூட பேசி பழகி வீட்டில் ஒரு ஆளாகவே பழகிடுச்சு.
ம்.
அதனால் நம்ம சொன்னான்னா வீட்டில் ஒரு பையன் மாதிரி தானே பார்ப்பாங்க. நம்ம சொன்னான்னா தம்பி என்னப்பா இப்படியா இப்படியா கேட்டு அடிப்பேன், எவ்வளோ வேணாலும் அவங்ககிட்ட வேலை வாங்குவோம். அந்த ஒரு ஜோன் தான்.
ஓகே. சார், மூணு வருஷம் அப்படியெல்லாம் சொல்றீங்க.
ஓகே.
அப்ப டோட்டலா இந்த படத்துக்கு நீங்க எப்பத்துல இருந்து டிராவல் பண்றீங்க?
டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து இதுக்கான ரிசர்ச் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு மூணு வருஷம் இந்த கதை கூடயே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஷூட்டிங் கட்டினோம். அதுக்கு பிறகு ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஷூட் பண்ணியிருப்போம் நாங்கள். ஷூட்டிங் மட்டுமே டூ இயர்ஸ் போச்சு. நான் அந்த அந்த கால சூழ்நிலைகள் வேறு.
ஓகே.
ஹில் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் கிளைமேட் ரொம்ப அடாப்ட் பண்ண முடியாது. திடீர்னு புயல் அடிக்கும், மழை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கேமரா வச்சா தான் மழை வரும், நைட்லாம் மழை வரும், அது ஒன்று வரைக்குமே வராது.
ஆ, அதுவும் நான் கேள்விப்பட்டேன். உங்க டீம்ல கேமரா வச்சா ஃப்ரேம் வைக்கிறப்ப மட்டும் மழை வருமாமே.
ஆமாம், அந்த நேரம் ஃபாரஸ்ட்டில் போய் ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருப்போம். கேமரா வச்சா மழை வந்துச்சுன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. திருப்பி வெறும் அட்டைப்பூச்சிலாம் இருக்கும் அந்த இடத்துல, வெறும் இதெல்லாம் நடந்து வந்து நேரம் வரும்.
இப்போ மழை பெய்யுது, ஆனால் நம்ம தேவையான ஷாட் எடுத்தாகணும். கால் ஷீட் அன்னைக்கான டைம்ஸ், அன்னைக்கு ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு பேமெண்ட் கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் மனசில் வச்சு மேபி அன்னைக்கு அதை எடுத்துடணுன்றது ப்ரெஷர் இருக்குமா உங்களுக்கு? ஓகே, இன்னைக்குள்ளே எடுத்துடணும்.
இல்லை லைக் எப்போன்னா மற்ற இது எனக்கு எப்படின்னு தெரியல. சினிமாவில் அந்த அங்கே ஒரு மு முகம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு சினிமாவில் இருக்கிறவங்க காமிச்ச முகம், அதாவது இங்கே சொல்கிற ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேமரா டீம் அவங்க எல்லாருமே ஆகட்டும், என் கூட நல்லா ஜோவியலாக நிறைய பேர் வந்து பேட்டர்ஸ்லாம் கட் ஆஃப் பண்ணி என் கூட ஒர்க் பண்ணாங்க. லைக் எப்படின்னா
Okay
ஓகே.
அந்த அவங்க அந்த ஊரில் வந்து பார்க்குறாங்கல்ல, அங்கே மக்களுடைய இதை பார்க்குறாங்கல்ல, அதனால் மழை வந்தாலும் பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணி வேலை செஞ்சவங்க தான் நிறைய பேர் எங்களுக்கு கூட இருந்து ஹெல்ப் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
okay so so full சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
Full support.
Okay
okay.
எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அவங்களே கேமரா டீமே தூக்கிட்டு வருவாங்க மேலே, அவங்க தோள் மேலே வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் நடந்து உச்சி மலைக்கு தூக்கிட்டு வருவாங்க.
ஓகே.
ஃபுட்டு நம்மளால் கரெக்டான டைமுக்கு ப்ரொவைட் பண்ண முடியாது. நம்ம ஸோ அந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க, மூஞ்சி காமிக்க மாட்டாங்க. இருக்கும் எல்லாமே இருக்காது, ஷார்ட் எடுக்கலாம் வாங்க அப்படி சொல்லிட்டு அப்படி தான் போவாங்களே தவிர இருந்து பிரேக் பண்ணுறது அந்த ஒரு இது வரைக்கும் நடந்தது இல்லை.
அண்ட் அடுத்ததான் இந்த படத்துக்கான ஆர்டிஸ்ட் செலெக்ஷன். ஸோ ஷீலா அவர்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க இந்த படத்துக்காக?
அவங்க இந்த படத்துடைய முக்கியமான கதாபாத்திரம். இந்த படத்தை வந்து த்ரூ அவுட் the film அவங்க ட்ராவல் பண்ணி, ஏன்னா அவங்க வந்து ஒரு படம் பார்க்குறவங்களோட கனெக்ட் ஆகணும். ஸோ நம்ம ஊர் பொண்ணுமா இருக்கணும், நம்ம வீட்டில் ஒரு ஆளாகவும் இருக்கணும்.
ம்.
ஸோ அவங்களுடைய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு டஸ்கி ஸ்கின் ஸ்கின் அவங்க ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும், ஆடியன்ஸோட கனெக்ட் ஆக முடியும். பெர்ஃபார்மன்ஸாமே அவங்க இதுக்கு என்ன தேவையோ அது டிசர்வாக நல்லா பண்ணியிருக்காங்க. மற்ற ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரோடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். யாருமே வந்து இதுதான் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு படம். சினிமாவில் ஆக்டிங் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க, இதுதான் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு படம். எல்லாரும் இதில் நான் என்ன மாதிரி தான் அவங்களும் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்து திருப்பி அவங்களுக்கு ஒரு பிரேக் வேணுன்ற டைமில் தான். ஸோ நம்ம இப்படி கேஷ் பண்ணும்போது அவங்களையும் உள்ள நம்ம ஜாயின் பண்ணி எல்லாருமே டீமாக ஒர்க் பண்ணது.
ஓகே.
ஓகே சரி, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷன், ஒரு சீன்ல, ஒரு ஸ்பாட்ல அவங்க ரொம்ப அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்னுட்டாங்களாங்க, அந்த கேள்விப்பட்டோம்.
ம் ஆக்சுவலி என்னன்னா ஷூட்டிங் அப்போது நம்ம படத்தில் வந்து பனிக்குடம் பிரேக்கேஜ், ஹோம் வாட்டர் வந்து பிரேக்கேஜ் ஆகிற மாதிரி ஒரு சீன் இருக்குது. ஸோ அப்போ என்னென்னா ஹாட் வாட்டர் வந்து வைக்க முடியாது. நம்ம செட்டு சினிமாக்கு செட்டப் பண்ணும்போது ஹாட் வாட்டர் வைக்க முடியாது. ஸோ ஹாட் வாட்டர் வச்சாலுமே டக்குன்னு அங்கே ஃப்ரீஸ் ஆயிரும். அந்த ஒரு கிளைமேட் சுச்சுவேஷன்ஸ் தான். ஸோ அவங்க டோலிக்கு கீழே ஒரு ஒரு பெரிய கவர் வச்சு ஃபுல்லாக இது பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப நேரமாக தூக்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க. அந்த ஜில்னஸ் அப்படியே அவங்க உடம்புல ஏறி ஃப்ரீஸ் ஆகிட்டாங்க. உள்ளே அவங்க டக் உள்ளே டயர்ட் ஆகிட்டாங்க, தெரியாது எங்களுக்கு. டோலி கழட்டி நாங்கள் ஒரு ஷார்ட்டு ஒயிட் ஷார்ட்டு எல்லாம் வந்து வைக்கணும், வச்சுட்டு எல்லாருமே ஸ்ப்ரெட் ஆகி போகணும். தூக்கிட்டு வரவங்களுக்கு உள்ள என்ன, அந்த டோலிக்குள்ள க்ளோஸாக தான் இருக்கும்.
ஆ.
தூக்கிட்டு வரவங்களுக்கு உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது. உள்ள இருக்கிறவங்க தூக்கிட்டு வரவங்க போகிற சத்தத்தில் உள்ள இருக்கிறவங்க அவங்க ஷீலா மேடம் கத்தின சத்தம் வெளியே யாருக்கும் கேட்கல. முடியல முடியலன்ற சத்தம் வந்து யாருக்கும் கேட்கல. வந்து அவங்க ஷார்ட்னு சொல்லி நினச்சிட்டு எல்லாருமே அவங்க உண்மையிலுமே வழியில கத்துறாங்க அந்த மாதிரி எல்லாம் இமேஜின் பண்ணிக்கிட்டு வந்து டோலி எல்லாம் கல்டிஸ்ட் எல்லாம் தூரம் ஓடி போயிட்டாங்க. ரெண்டு நிமிஷம் ஷார்ட் ரோல் ஆகிட்டே இருக்கு. அவங்க உடல் அசைவு இல்லை, என்னாச்சுன்னு தெரியல. எல்லாரும் பக்கத்தில் ஓடி போகிறோம். ஓடி போய் பார்த்தா அவங்க அப்படியே அப்படியே ஃப்ரீஸாக நிற்கிறாங்க. வாய் மட்டும் ஓப்பன் இருக்கு, ஒன்றுமே இல்லை, ப்ரீத்திங் மட்டும் தான் இருக்கு அவங்களுக்கு, எதுவுமே இல்லை. இப்போ அங்கேருந்து நம்ம ஒரு டக்குன்னு ஒரு ஃபயர் கேம்ப் செட் டக்குன்னு செட் பண்ண முடியாது. நம்ம இது இமிடியேட்டாக எப்படி ஒரு ஃபயர் கேம்ப் செட் பண்ணது முடியாது. தூக்கி போட்டு ஒட்டு மொத்த குருவும் ஓடுறோம் காட்டுக்குள்ளே. காட்டுலேருந்து தூக்கிட்டு ஓடுறோம், ரெண்டு கிலோமீட்டர் ஓடுறோம் ஊருக்குள்ளே. என்னுடைய டீமில் ஒரு மெம்பர் இருக்காரு, அவர் தூக்கி தோள் மேலே போட்டுக்கிட்டு ஃபாரஸ்ட்டில் ஓடி ஊருக்குள்ளே வந்து ஊருக்குள்ளே வரும்போதே அந்த ஊராங்கெல்லாம் வேகமாக ஓடுவாங்க பார்த்தீங்களா, முன்னாடியே போய் டக்கு டக்குன்னு எல்லாம் செட் பண்ணிட்டு கேம்ப் ஃபயர் போட்டு அவங்க நாங்கள் செட் பண்ண பின்னாடி தான் ரெக்கவரி ஆனாங்க.
ஆ. ம்.
ஓகே.
ஓகே.
ஒட்டுமொத்த செட்டும் அன்றைக்கி அன்றைக்கி ஷூட் பிரேக் தானே, ஒட்டுமொத்த செட்டும் அன்றைக்கி ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
சார், நிறைய நாள் அந்த ஊர்ல வந்து நீங்க ஷூட் பண்ணியிருக்கீங்க. ஏதாவது ஒரு நாள் ஸ்பெஷலா உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாவோ இல்லை ஏதாவது ஒரு சீனாவோ நல்லா சூப்பரா ஒர்க் அவுட் ஆகி ஒரு மெமரபிளான டேனா எதை சொல்வீங்க?
படத்தில் ரிவர்ஸ் போர்ஷன் சொல்லிட்டு ஒரு போர்ஷன் வரும். அதாவது என்ன, குழந்தை வந்து வெளியே வந்துடும். வெளியே ஃபஸ்ட்டு வந்து குழந்தைய வந்து தொப்புள் கொடி சுற்றிக்கும், ஊருக்குள்ளேயே தூக்கிட்டு வருவாங்க. நடுக்காட்டில் வரும்போது பனிக்குடம் உடஞ்சி அடுத்த சுச்சுவேஷன் குழந்தை தலையே வெளியே வந்துடும். வெளியே வந்த பின்னாடி தலையை சுற்றினது கொடி வந்து இடுப்பையும் சுற்றிக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் ஒரு டாக்டர் சொல்லுவாங்க, குழந்தைய உள்ளே தள்ளுங்க கொஞ்ச நேரம், நான் அம்மா வயிற்றுலேருந்து வெளியே வந்துருச்சு, திருப்பி குழந்தைய உள்ளே தள்ளுங்க அப்படின்னு ஒரு சீக்வன்ஸ் வரும். அப்போ வந்து கேமரா ஷாட் வந்து அந்த அது வந்து ரொம்ப சிஜி மாதிரி தான் நாங்கள் ட்ரை பண்ணால் சிஜி கிடையாது, ஒரிஜினல் ஷாட். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரிஜினல் ஷாட். இந்த காலை வந்து அப்படியே மோல்டு எடுத்து குழந்தைய தலையை நாங்கள் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் தான் எங்களுக்கு தெரியாம இருந்துச்சு. நம்ம ஜஸ்ட் வந்து நம்ம லைட்டாக தப்பானா கூட வேற மாதிரி அந்த ஷாட் வந்து வேற மாதிரி கம்யூனிகேட் பண்ணிடும். ஸோ அது ப்ராப்பராக வெயிட் பண்ணி அந்த ஒரு ஷார்ட்டு தான் எனக்கு ஃபேவரட் ஷாட். ப்ராப்பராக வெயிட் பண்ணி அந்த குழந்தைய வந்து பின்னாடி இருந்து நாங்களே உள்ளே தள்ளுவோம். தள்ளும் போது ஒரு ஒரு பாட்டி கை வந்து அந்த குழந்தைய திருப்பி அம்மா வயிற்றுல தள்ளும் போது ஒரு ஷாட் இருக்கும். அது அந்த மானிட்டரில் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம். அதே மாதிரி கிளைமேக்ஸில் வந்து எண்டு ஃபிலிமே தமிழ் தாண்ட ஷாட் ஒன்று இருக்கும். அது வந்து ஊர்லேருந்து கேமரா வந்து அப்போ தான் வந்து நம்ம அவதாரில் ஒன்று பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, ஃபுல் படமும் முடிஞ்சோடனே மரத்துடைய வேர்க்குள்ளே தான் அந்த படம் நடந்துச்சுன்ற மாதிரி லாஸ்ட் ஷாட் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ம்.
அதே மாதிரி தான் நைட்டு ஃபுல்லாக பிளாக்கிங் ஃபாரஸ்ட் வைடை மட்டும் காமிச்சிட்டு படம் முடியும் போது தான் அந்த ஹில்லை நம்ம லாஸ்ட் ஷாட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவோம். ஊர்லேருந்து கேமரா அப்படியே ஃபாலோ பேக் வந்துச்சு அப்படின்னா ஒட்டு மொத்த ஹில்லுன்னு தெரியும் அந்த கதை எங்கே நடக்குதுன்ற மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம். ரெண்டு ஷாட் ரெண்டு ஃபேவரட்.
ஸோ அந்த லாஸ்ட் இதுல தான் வந்துட்டு தெரியும்.
பட் நீங்க சொன்னீங்க இந்த சிறுத்தை வந்துச்சு, ஒரு சில விஷயங்கள் அன்எக்ஸ்பெக்டடா இருந்துச்சுன்னு. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் எல்லாருக்கும் நடுவில் ஒரு பாறை வந்துச்சு அவன் பெருசா, அந்த ஒரு விஷயமும் கேள்விப்பட்டோம்.
ஆக்சுவலாக மழை செம மழை. டென்ட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது நாற்பது டென்ட்டு போட்டு எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு பேர் தங்கியிருந்தோம். டென்ட்டுக்கு பக்கத்தில் தான் நீங்கள் ஒரு பாதையில் ஷூட்டிங், ஒத்தடி பாதை தான். அன்றைக்கி தான் வந்து இந்த புயல் ஒன்று ஹெவியாக போயிட்டு இருந்துச்சு. ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போதே அப்படியே பாறை ஜஸ்ட் மிஸ்ஸு. அங்கே ஷீலா படுத்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல படுத்துட்டு இருக்கிற ஷாட் தான். லைட்டாக ட்ரிசில் ஆனோடனே அவங்க எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு லைட்டாக மூவ் பண்ணி வரோம், பெரிய பாறை அப்படியே பாதையில் உருண்டு வந்து கீழே கீழே பள்ளம் தான். லைட்டாக ஸ்லிப் ஆனால் கூட கீழே போய் எங்கேயாவது போய் சேர வேண்டியது தான்.
அவ்வளோதான்.
ஓகே.
பாறை ஒரு ஜஸ்ட் மிஸ் தான். இப்படின்றதுக்குள்ளே எல்லாம் மிஸ் ஆனோம்.
ஆல்மோஸ்ட் இந்த ஷூட்டிங்கோட இயர்ஸ் அண்ட் டேஸ் எவ்வளோ நாள் ஆச்சு?
One twenty five days
Okay.
One twenty five days shooting மட்டும்.
one twenty five days shoot ஷூட்டிங் மட்டும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஒரு பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்சிடென்ட் தான்.
ஆ
ஸோ அதை பார்த்து நீங்கள் ரிசர்ச் எடுத்து ஒன்று ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க.
ம்
பட் என்னதான் நம்ம பண்ணும்போது அந்த சினிமாக்காக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்காக ஒரு சில விஷயங்கள் கற்பனையாக ஆட் பண்ணுவோம், வேறு ஏதாவது ஒரு சில எலிமெண்ட்ஸ் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது படத்தினுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஆட் பண்ண.
சவுண்ட்ஸ் தான் அதில் நம்ம மேஜராக மியூசிக் அண்ட் சவுண்ட் டிசைன்ஸ் தான் அதில் நம்ம மெயினாக ஒர்க் பண்ணுது. ஏன்னா அந்த ஃபாரஸ்ட்டு அந்த டார்க் ரூமுக்குள்ளே படத்தையும் இமேஜ் இமேஜ் மட்டும் தான் டீட்டெயில் இருக்கும். ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் சவுண்ட்ஸ்குள்ளே தான் நாங்கள் விஷுவலாக நம்ம எவ்வளோ இது பண்ணாலுமே சவுண்டு தான் அதை ட்ராவல் பண்ண வைக்கிறது. சவுண்டு யார் பண்ண, ஜல்லிக்கட்டு ஒரு படம் வந்துச்சு, மலையாள படம்.
ரங்கநாத் அறிவும் கண்ணன் கண்பத் அவர் ரெண்டு பேர் தான். ரெண்டு பேருமே மோஸ்ட்டு சீனியர்ஸ் அவங்க சவுண்ட் டிபார்ட்மெண்ட்டில். அவங்க தான் இதில் பண்ணியிருக்காங்க.
சார், இந்த படத்தினுடைய கதையை தயார் பண்ணுறதுக்காக நீங்கள் நிறையா மலைகளுக்கு ட்ராவல்லாம் பண்ணேன்னு சொன்னீங்க.
ம்
ஸோ எங்கெங்கெல்லாம் போனீங்க சார்?
மோஸ்ட்லி வெஸ்டர்ன் காட்ஸ் ஃபுல்லாகவே சுற்றிட்டோம். வெஸ்டர்ன் காட்ஸில் இஞ்சி இடுக்கு மூளை முடுக்கு எல்லா இடத்துலையுமே சுற்றிட்டோம். ட்ரெக்கிங்காகவும் சரி, ட்ராவலாகவும் சரி, எல்லா இடத்தையுமே ட்ராவல் பண்ணிட்டோம்.
சார், மேபி நீங்கள் ஒரு ஒரு இடம் ட்ராவல் பண்ணும்போது ஒவ்வொரு அனுபவங்கள் கிடச்சிருக்கும்.
ம்
அதில் ஏதாவது நீங்கள் மறக்க முடியாத அனுபவங்கள் நம்ம கூட பகிரணும்னு நினச்சிங்கன்னா?
யூசர் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு அது வந்து அத்தியாவசியம். அது அவங்களுக்கு போய் சேரலன்ற ஒரு எல்லா இடத்துலையுமே மேஜராக இருக்கிற ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற பிரச்சனை அதுதான். இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு மெயினாக நான் ரொம்ப ஒரு மாதிரி மனசே விட்டு போனது என்னென்னா, மூணார் சென்ட்ரல் ஸ்டேஷன் ஒரு இடம் இருக்குது. நீங்கள் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மூணாரில் சென்ட்ரல் ஸ்டேஷன் ஒரு இடம் இருக்குது.
ம்.
ஓகே.
இந்த சைடு கேரளா, இந்த சைடு தமிழ்நாடு. தமிழ்நாடுன்னா ஒரே ஒரு வீடு மட்டும் தான் தமிழ்நாடு.
ம்.
அந்த ஒரு வீடை விட்டால் திருப்பியும் கேரளா. இது வந்து நம்ம எத்தனை பேர் தெரியும்னு தெரியல எனக்கு. அந்த ஒரு வீடு, ஆனால் அந்த ஒரு வீடு வந்து தமிழ்நாடுன்னு ஒரே ஒரு காரணத்தை இன்னைக்கு வரைக்கும் அங்கே வந்து கரண்ட்டு எதுவுமே வரல.
ஓ.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு வீடு அந்த ஒரு பர்டிகுலர் இடம் மட்டும் எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் வரல. நம்ம காமராஜர் பீரியட்ல நம்ம எல்லாமே பிரிச்சாங்க பார்த்தீங்களா, இடங்கள் பிரிச்சாங்கல்ல. ஸோ அந்த இடத்துக்கு வந்து எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸுக்காக ப்ரெக்னென்ட் லேடி ஒருத்தவங்க அந்த காட்டு வழி பாதையில் நடந்து டெய்லியும் போடி வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
இப்போ வரைக்கும்.
ஓகே.
இப்போ வரைக்கும் அந்த கேஸ் அந்த கிட்டத்தட்ட காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. முப்பது வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் வந்து என்ன தூக்கி வாரி போட்டுருச்சு கேஸுக்காக. ஏன்னா அவங்க திருப்பி மூணார் வந்து மூணார்லேருந்து திருப்பியும் தமிழ்நாடு வரதுக்கு காட்டு வழி பாதையில் நடந்து போனாங்கன்னா கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல அவங்களுக்கு தமிழ்நாடு. இப்படி இருக்கிற டைம்ல அவங்களுடைய நிலைமை நினைக்கும் போது கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு, இன்னும் இப்படி இருக்கே அப்படின்ற. இதே மாதிரி ஒவ்வொரு ஹில் ஸ்டேஷன்லையும் ஒவ்வொரு சம்பவங்கள் இருக்கு.
சார், உங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்தது? லைக் படம் பண்ணிட்டீங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன் இதெல்லாமே முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் தேட்டருக்கு கொண்டு வர்றது அப்படின்றது ஒரு முதல் படத்துக்கு ரொம்ப பெரிய டாஸ்கே அதுதான். ஸோ நீங்கள் அந்த டாஸ்க்கை எப்படி கடந்து வந்தீங்க?
நமக்கு வந்து மெயினாக என்னன்னா, தேட்டருக்கு கொண்டு வரும்போது ஹரி உத்ரான்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கார். அவர் தான் வந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். அவர் தான் நம்ம தேட்டர் போட்டுக்கலாம் பார்த்துக்கலாம். அவரு பயங்கரமாக படத்தை நம்பினார். நாங்களும் ஏன்னா அவர் எங்கள் டீமை பார்த்தாரு, படம் பார்த்து அவர் ரொம்ப பிடிச்சி அதுக்கப்புறம் தான் கெட்டினார்.
ஓகே.
ஓகே சார், படத்துக்காக வந்துட்டு நிறைய பேர் உங்களை பாராட்டியிருப்பாங்க. பட் ஆனால் உங்களுக்கு எப்பயுமே ஞாபகம் இருக்கிற ஒரு பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட் அப்படின்னா யார்த சொல்வீங்க?
நம்ம வி கே ராமசாமி சார் இருக்காங்கல்ல, அவங்களுடைய பையன் எனக்கு கால் பண்ணார். நிறைய பேர் பண்ணாங்க. விஜய் மில்டன் சார் கால் பண்ணார். கால் பண்ணி ட்ரைலர் ரிலீஸ் அப்போ Vijay Milton sir call பண்ணார்.
okay.
அவர் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் நிறைய பேர் கால் பண்ணாங்க. எனக்கு அவருடைய எனக்கு வீ எனக்கு அப்புறம் நம்ம மூத்த பத்திரிக்கை ராம்ஜி சார்,
ம்.
ம்.
அவர் அவர் வந்து படம் பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு பர்சனலாக இது வரைக்கும் யாருக்கும் சால்வை போட்டதில் உனக்கு போடுறோம்பான்னு சொல்லி சால்வை போட்டு நல்ல ஒரு அதெல்லாம் கிடைச்ச நல்ல பத்திரிகையாளர்கிட்ட கிடைச்ச அந்த ரெகக்னேஷன் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு.
<laughs>
அப்புறம் அதே மாதிரி தான் வி கே ராமசாமி சார் பையன் அவங்களுடைய recognition.
Okay fine sir.
Okay
Sir எனக்கு இன்னொரு விஷயம் கேட்கணும்னு தோணுது. லைக் இந்த படம் வந்துட்டு கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு நாள் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்வீங்க. ஒரு படம் ஷூட் பண்ணுறதுக்கு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ் எடுத்துக்கிறவங்களுக்கே வந்து நிறைய எடிட்டிங்கில் கட் சீன்ஸ் எல்லாம் போயிடும். But one twenty five days அப்படின்னும் போது உங்களுக்கு எவ்வளோ ஃபுட்டேஜஸ் இருந்துச்சு? எந்தெந்த சீன்ஸை டெலீட் பண்ணீங்க?
இல்லை லைக் அதான் சொன்னேன், ஒரு ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் shoot பண்ண முடியும். ஃபுட்டேஜ் எடுக்கிறதே அங்கே சிரமம்.
ஓகே like
ஓகே, உங்களுக்கு இப்படி டாஸ்க்கு.
ம் ஃபுட்டேஜ் எடுக்கிறதே சிரமம் நமக்கு அங்கே.
ஓகே
சிரமம் மீன்ஸ் என்னன்னா ஒத்துழைப்புகள்லாம் இருக்கும். அந்த ஸோ அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸும் யூஸ் பண்ணது ஒரு ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் யூஸ் பண்ணிட்டோம் படத்தில். ஃபைவ் பர்சன்டேஜ் டெலிட்டட் சீனா ஒரே ஒரு ரெண்டு சீன் இருக்கும், அவ்வளோதான்.
ஸோ இந்த படத்தில் ஆக்சுவலாக நீங்கள் வந்து எடுக்க போகிற பிள்ளைலேருந்தே வந்து நிறைய சேலஞ்சஸ், நிறைய டென்ஷன்ஸ் இருந்திருக்கும். மற்றபடி நம்ம டீம் வந்து ஒரு பக்கம் ஒரு டென்ஷன் எப்பயாவது கொடுப்பாங்க. அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் ஒரு மாதிரி ஒரு ஹாப்பி டென்ஷன் தான். திடீர்னு பார்த்தா அதை மறந்துட்டு அந்த வாளி மறந்து வீட்டிலேயே வைத்து வச்சு விட்டு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? விட்டுட்டு வந்துட்டு திரும்ப போகணுன்னா ஒரு நாலு மணி நேரம் ஆகும் அந்த மாதிரி.
காஸ்டியூம் விட்டு வந்துட்டாங்க. நம்ம ஆக்சுவலாக ஷூட்டிங்லாம் கிளம்பி நம்ம லொக்கேஷனுக்கு வந்துட்டோம்.
ஆ
லொக்கேஷன் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் காஸ்டியூமே விட்டு வந்துட்டாப்புல. எங்க சென்னையிலே சென்னையிலே
சென்னையிலே, அந்த ஊர்லயே இல்ல.
அந்த ஊர்ல வாக்கபுளா இருந்தாவது ஓகே
கண்டினியூட்டி காஸ்டியூம் விட்டு வந்துட்டாங்க. அது ஒரு வெயிட் பண்ணி அங்கேயே அங்கேயே ஒரு அங்கே லோக்கலில் வந்து ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்களே அந்த இதெல்லாம் கட் பண்ணி சாக்கு பை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி அவங்களே ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே
ஓகே.
ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் அது ஓகே, ஒரு நல்ல ஹாப்பியாக தான் இருந்துச்சு அதுவும்.
பட் இவ்வளோ ஒரு மேன் பவர் ஒர்க் பண்ணுறப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல ஃபுட் மேண்டேட்ரி. நமக்கு வந்து நம்ம என்னதான் வந்து நம்ம ஆடம்பரமாக சாப்பிடலனாலும் அத்தியாவசியத்துக்கு ஒரு சில சாப்பாடுகள், தண்ணி முதற்கொண்டு தேவை.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
பட் அதுக்கான அந்த லைக் ரொட்டேஷனில் எடுத்துகிட்டு வர்றது போகிறது அதுக்கான டீம் தனியாக இருந்தாங்களா, இல்லை அதுவும் நம்ம டீம்
இல்லை நம்ம எல்லாம் இப்போ எப்படின்னா இது டைரக்ஷன் டீம் கேமரா டீம் அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் எல்லா வேலையும் செய்வோம். மைண்ட் எல்லாரும் இப்போ நான் நானே வந்து எப்படின்னா லக்கேஜ் தூக்கிட்டு போவேன், கேமரா தூக்கிட்டு போவேன், யாருக்கு யாராவது தண்ணி வாட்டர் can தூக்கிட்டு வருவேன்.
எல்லாருமே ஒரே ஒரு
எல்லாருமே எல்லாரும் வேலையும் செய்வோம். எல்லாருமே அது அப்படி பண்ணதுனால மட்டும் தான் இது பாசிபிலிட்டிஸாக இருந்துச்சு. மற்றபடி வந்து இப்போ இவங்க ஒரு டீமை பிரிச்சுட்டு நீங்கள் இதை பண்ணுங்க நாங்கள் பண்ணோம், அவங்க மட்டுமே அதை பண்ணிருந்தாங்கன்னா அந்த டைமில் டயர்டாயிருவோம்.
ஓகே
ம்.
நாளைக்கான வந்து அவங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது அவங்களால. ஸோ ஒரு நாளைக்கு இவங்க பண்ணால் அடுத்த நாள் மாற்றிப்போம், ரொட்டேஷன் மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிப்போம்.
சார், உங்களுக்கு வந்து சினிமா எடுக்கணும் அண்ட் சினிமால ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஆசை எப்பத்துல இருந்து ஆரம்பிச்சது?
ஸ்கூல் டைமில் வந்து நான் படித்தது வந்து தூத்துக்குடி. அங்கே தான் ஒரு ஒரு ஹாஸ்டலில் படிச்சிருந்தேன். ஊர் வந்து சேலம். இயர்லி ஒன்ஸ் தான் வந்து வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வரும்போது இப்போ கிறிஸ்டியன் ஹாஸ்டல், நான் படித்தது கிறிஸ்டியன் ஹாஸ்டல். அங்கே வந்து டிவி பார்க்கவே கூடாது. போட்டாங்கன்னா ஏதாவது ஒரு மோசஸ், ஜோசப் அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு படம் எப்பயாவது போடுவாங்க.
ம்.
ஸோ நமக்கு எப்படின்னா ரெகுலராக டிவி பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஒரு விஷயத்தை நம்ம மறைக்க மறைக்க தான் நம்ம இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும்னு சொல்லுவோம். அந்த ஒரு மூமெண்ட்டு தான். ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு முப்பது நாள் வீட்டில் இருப்பேன். முப்பது நாளாக எங்கள் அம்மா எனக்காக ஒரு கலர் டிவி வாங்கி வச்சிருப்பாங்க. ஊருக்கு போனால் நான் நான் பார்த்துட்டு எப்படின்னா எந்திரிச்சு கூட டிவி வந்து மாற்றோட கால்லேயே ஆப்ரேட் பண்ணுவேன். ஆப்ரேட் பண்ணால்
ஓ,
ம்.
நம்ம எந்திரிச்சு மாற்றினா ஏதாவது டைலாக் கீலாக் ஏதாவது போயிடுச்சுன்னா, அதனால என்ன படுத்துட்டு இப்படி கால்லே கட்டை வரலே அப்படி ஒரு கட்டில் போட்டுருவோம், கட்டை வரலே மாற்றி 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 தான் அதோடைய இது இருக்கும்.
டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும் காலையிலே.
ஒவ்வொரு சின்ன வயசுல இருக்கும்போது தெரியாது எனக்கு. ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் வரும்போது அப்போ தான் வந்து நம்ம ஏஆர் முருகதாசனோட காலேஜ் சீனியர் அவர், திருச்சி பிஷப் ஹீபர் காலேஜ் தான் அவரும் படித்தார், ஏஆர் முருகதாஸ்.
ஆ.
ஓகே.
அப்போ துப்பாக்கி படம் முடிச்சுட்டு எங்கள் காலேஜ் வந்தார். வந்துட்டு நம்ம சினிமா கெட்டின் ஆகலாம், நம்ம அடுத்து ப்ரொஃபஷன் என்னவா இருக்க போதும். ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாடுடைய வாலிபால் டீம் பிளேயர் தான், தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் நான்.
ஓ ஓகே.
ஸோ அதை முடிச்சுட்டு நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தான் காலேஜ் ஜாயின் பண்ணது எல்லாமே. சரி முடிச்சுட்டு நம்ம இதுமாதிரி ஸ்போர்ட்ஸ் நோக்கி தான் போகும்போதா கவர்மெண்ட்டு அந்த ஜாப் போக போகிறோமா, நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து அடுத்து கரியரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இயர்லேயே பில்ட் பண்ணணுன்ற ஒரு இடத்துல வரும்போது தான் கரெக்டாக அந்த டைமில் ஏஆர் முருகதாஸ் வந்தாப்புல. வந்துட்டு இருக்கும்போது சினிமா ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த இந்த இடத்துல இருந்து ஒரு ஆள் சென்னை போய் பெரிய ஆளாக ஆயிருக்காரு, நம்ம ஒரு வழிகாட்டியாக இருக்காரு, நம்ம சென்னை போய் தான் ட்ரை பண்ணலாம் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ இந்த காலேஜ்லேருந்து போயிருக்காங்க, இந்த இடத்துல இந்த காலேஜ்லேருந்து போயிருக்காங்க அப்படின்னும் போது தான் அதுக்கு பிறகு அந்த நம்பிக்கை தான் அந்த மூணு வருஷமே புக்ஸ் படிக்கிறது, ரைட் அப்ஸ் எல்லாமே அந்த டைமில் போயிட்டு இருந்துச்சு. அங்கேருந்து ஆரம்பிச்சு தான் என்னோட ஜேர்னி.
பட் நீங்கள் வந்து படத்தினுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லும்போது நிறைய சர்ப்ரைசஸ் கொடுத்தீங்க. பட் நீங்கள் ஒரு வாலிபால் பிளேயர் அப்படின்ற சர்ப்ரைஸும் இப்போ எங்களுக்கு திடீர்னு கொடுத்துருக்கீங்க.
ம்.
மேபி உங்ககிட்டேருந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவி எதிர்பார்க்கலாமா?
இல்லை
இல்லையா?
ஏன்?
ஏன்?
ஆக்சுவலாக நம்ம காலப்போக்கில் நம்ம என்ன மாதிரி படம் பண்ண போகிறோம், எது அதுலேயும் அரசியல் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் நான் நான் பயணிக்கிற அரசியல், நான் யோசிக்கிற விஷயங்கள் வேற ஒரு பேட்டர்னில் போயிட்டுருக்கு இப்போ.
ஓகே ஓகே. ஸோ அதை நோக்கி கரெக்டாக அந்த எத்திக்ஸ் எத்திக்ஸில்
ஓகே.
நம்ம அந் அந்த ஜோனுக்குள்ளே தான் இப்போ மூணாகி போய் நிற்கிறேன்.
படம் எடுக்கணும் அப்படின்னு இருக்கீங்க. ஓகே. பட் இப்போ நீங்கள் சொன்னீங்க லைக் என்னதான் வந்து நமக்கு வந்து ஒரு புக்ஸ் படித்தாலும் படங்களில் இன்ட்ரெஸ்ட் வந்தாலும் இப்போ நம்மளோட சீனியர் ஒரு டேரக்டர் இருக்காங்க, இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிறோம்னாலும் பட் நமக்கு அந்த ஒரு கலை பண்ணி தெரிஞ்சிருக்கணும் இல்லை, ஓகே நம்ம இந்த மாதிரிலாம் நடக்கும் ஷூட்டிங், நம்ம இப்படி ஹேண்டில் பண்ணணும்.
ம்
பட் நீங்கள் யார்கிட்டயும் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணல, பட் ஆனால் ஒரு சூப்பரான படம் எடுத்துட்டீங்க, எப்படி
ஆக்சுவலி அங்கே தான் அதுதான் சொன்னேன். இப்போ நம்ம என்னுடைய கேமராமேன் ஜெகன் ஜெயசூர்யா, அவன் எனக்கு கொடுத்த ஹோப் தான். நம்ம அங்கேருந்தான் அவனே யார்ட்டையும் ஒர்க் பண்ணல, அவனுக்கு ஃபஸ்ட்டு படம் தான். அவனும் நிறைய பேர் ட்ரை பண்ணால் ஃபஸ்ட்டு படம் தான்.
ஓகே.
நானும் அதே மாதிரி தான். ஸோ ரெண்டு பேரும் ஒரு இடத்துல மீட்டப் ஆகி தான் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலி நமக்கு ஒரு தியரட்டிக்கலாக ஒரு விஷயம் தெரியும்ல, நம்ம இப்படி தான் ஒரு ஒரு சினிமா உருவாத தியரட்டிக்கல் இருக்குல்ல, அதை அட்டன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஷெட்யூல் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஷெட்யூல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ஓகே.
ஃபஸ்ட் ஷெட்யூல் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு கரெக்டாக பிக்கப் ஆயிடுச்சு. எப்பயுமே இருக்கும், நான் ஃபஸ்ட்டு படம் அந்த அஞ்சாவது நாள் வந்து பிக்கப் ஆயிடுச்சு. அது போல் கடைசி வரைக்கும் ப்ராப்பராக முடிஞ்சு இன்னைக்கு ஒரு எல்லாம் எழுதும் போது ஒரு வெல் மேட் ஃபிலிமாக இருக்குன்ற எழுதும் போது ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
ஃபிலிம் மேக்கிங்காக ஒரு நல்லா இருக்குன்ற டைமில் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
<laughs>
சார் உங்களுடைய அடுத்த படம் என்ன மாதிரியான ஜானரில் எதிர்பார்க்கலாம்?
ம்.
அடுத்து வந்து இப்போது போயிட்டு ரைட்டாக போயிட்டு அது வந்து ஒரு அதுவும் ஒரு வில்லேஜ் பேக்ட்ராப் தான். அதுவும் அதுவும் உண்மை சம்பவத்தை நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு தான் அதுவும்.
ஆ. Okay, fine.
Okay. நீங்க வந்து நாளைக்கு எடுத்து பார்த்தா ஒரு பத்து படத்துக்கு அப்புறமா உண்மை சம்பவங்கள் எது இருந்தாலும் இந்த டேரக்டர் எடுத்துருவாருப்பா அப்படின்ற ஒரு ட்ரேட்மார்க் ஃபிக்ஸ் பண்ண போறீங்களா?
முடிஞ்ச அளவுக்கு அதை எப்படி நம்ம எடுக்கிறது எல்லாமே இப்போ ஆக்சுவலி நான் என்னோட ஐடியாலஜி வேறு, நான் யோசிச்சது வேறு. இந்த படம் எனக்கு கொடுத்த அந்த அங்கீகாரம் இருக்குல்ல, இப்போ எல்லாருமே அன்றைக்கெல்லாம் வந்து ப்ரெஸ்ல நிறைய பேர் சொன்னாங்க, உன்னோட இது மா பாதையை மாத்திராதப்பா, உன்னோட இது ஈஸியாக கனெக்ட் ஆகுது, படம் பார்க்கணும் கனெக்ட் ஆகுது அப்படின்னு நமக்கு. ஸோ ஓகே, நம்ம என்ன மாதிரி ஃபிலிம் மேக்கர், நமக்கு எப்படி ஒரு விஷயத்தை இன்னும் ஆடியன்ஸை கொண்டு போக முடியும், இன்னும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக எந்த இந்த மீடியம் வந்து அந்த யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது.
ஓகே.
ஒரு ஃபிலிம் மேக்கராக நம்ம அந்த இடத்த அட்டைன் பண்ணுறோம்ல. ஸோ நம்ம அடுத்து பண்ணும்போது இதே மாதிரி நான் ஆக்சுவலி ஃபிக்ஷன் ட்ராமாஸ்லாம் நிறைய வச்சிருக்கேன். ஃபிக்ஷன்ஸ் இப்போ வேணாம், இப்போ நம்ம அந்த இடத்துல அவை வந்து இன்னும் க்ளோஸ் டு ரியாலிட்டி, மக்கள் பக்கத்தில் போய் ஒரு படம் பண்ணுவோம். இந்த மீடியம் தான் பார்க்குறேன் நான். ஆக்சுவலி மக்கள் ஃபேஸ் பண்ணுற வலி வேதனையை அவங்க கூட இருந்து அவங்களோட பயணிச்சு அது எல்லாத்தையும் அவங்க கூட இருந்து ஷேர் பண்ணிக்கின்ற மீடியமாக தான் இதை நான் பார்க்குறேன். ஸோ அதுக்கு
சூப்பருங்க.
Super sir. So நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணீங்க. உங்களோட அடுத்த படமும் இதை விட சூப்பர் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி Jaya TV சார்பாக வாழ்த்திக்கிறோம். நன்றி.
thank you thank you ma'am, thank you.
Thank you, thank you, thank you.